அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க கிறிஸ்டன்ஸுக்கு வந்திருக்காங்க. இந்த பாத்தீங்களா மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாமே இங்க இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்களா கோழிலாம் இங்க பாருங்க, மாடை பாத்தீங்களா? நம்ம ஊர் மாடு மாதிரி இல்லைங்க இது பாக்குறதுக்கு. ஆனா மாட்டு பால் வேணும்னா இங்க வந்து கொடுப்பாங்கங்க, கறந்து கொடுப்பாங்க. அங்க ஒருத்தர் அண்ணன் பால் கறந்துட்டு இருக்காங்க, பாப்போமா? அந்த இருக்கு பாருங்க, தெரியுதாங்க? இதுதாங்க மாட்டுக்கு போடுற. நம்ம ஊர்ல வந்து என்ன சொல்ல வைக்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது வைக்கங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? பாருங்க, இந்த பாருங்க மாட்டை கையால தாங்க கறக்குறாங்க. அங்க பாருங்க, அந்த கையால கறக்குறாங்க பாருங்க மாட்டுப்பாலை. மிஷின்லாம் கிடையாதுங்க, இது கையால கறக்குறாங்க பாருங்க மாட்டுப்பாலை. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம் பாருங்க. மாட்டு இதுதான் மாட்டு பண்ணு, ஃப்ரெஷ் பாலுங்க, பசும்பாலு. பாத்தீங்களாங்க இந்த மாட்டை எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து என்ன மாடு சொல்றாங்க, அது வந்து இது நாட்டு நாட்டு மாடுங்கிறாங்க. மாடை முட்டிடாத அல்லாஹு. இங்க பாத்தீங்களா, இதோ இருக்கு பாருங்க மாட்டுப்பால் கறந்து வச்சிருக்காங்க பாருங்க, ஃப்ரெஷ் பால். என்ன விலை கேட்பா? இது எருமை மாடுங்க, பாத்தீங்களா? எருமை மாடு எப்படி இருக்கு பாருங்க, எருமை மாடு. ஏமா என்ன என்ன வேணும், என்னடா வேணும், என்ன என்ன வேணும்? பசிக்குதா? தீனி வாங்கி கேக்குது. பசிக்குதே? ஆண்டா பசிக்குதா வந்து தரேன். இந்த பாருங்க பாலை கறந்து கொடுக்குறாங்க பாருங்க. கேட்டு பாப்போமா பையா? இந்த பாலுங்க பதினஞ்சு ரூபாய்ங்க, பதினஞ்சு கிராம்ஸா. அந்த கருப்பு கலர் மூடி பாருங்க, அது எருமை மாட்டு பால், பத்து கிராம்ஸுங்க. பாருங்க, பாத்தீங்களா எருமை மாடு பாத்தீங்களா? பாருங்க, எல்லாம் கையால கறக்குறதுங்க, மிஷின் கிடையாதுன்னு நான் உங்கள்ட்ட சொல்லிருக்கேன். இது நேரடியா வந்து இங்க வந்து வாங்கிக்கலாங்க. யாரு துபாயில இருக்கீங்களா, கிச்சன்ல உள்ளவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுக்காக வரணுங்கன்னா வந்து வாங்கிட்டு போலாம் பசும்பால். பையன் இந்த பாருங்க பில்லு வாங்குறேங்க மா மாட்டுக்கு பத்து கிராம்ஸுங்க. பாத்தீங்களா, ஒரு வெட்டி கொடுக்குற கட் பண்ணி கொடுக்குறாரு போடணுங்க. இந்த மாட்டு கூட நம்ம வாங்கி கொடுக்கணும்னா காசு கொடுத்தாங்க. அந்த மாடு வந்து என்னை பார்த்துட்டு பசிக்குதுமா அம்மா பசிக்குதுமா கேக்குற மாதிரி தோணுச்சுங்க. அதனால தாங்க சரி இந்த மாட்டுக்கு போட்டுருவோம் சொல்லிட்டு கொடுக்குறேங்க. இந்தாடா இந்தாங்க, வாங்க இங்க. இங்க பாருங்க, வா வா இங்க வா. ஏன் அப்படி இழுக்கிறீங்க? இந்தாங்க இந்தாங்க இந்தா. அந்த மாட்டுக்குங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க, கீழமா இருக்குங்க. அதனால இந்த மாட்டுக்கு இங்க வைக்கிறேங்க. இந்தாடா முட்டாது, ஆனா கட்டி வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, அது என்ன போட்டாலும் அதை எடுத்துக்கிறேங்க.
ये नहीं खाएंगे आगे डालो।
ம். இந்த மாடு போடுமா? இது பாக்குதே, ஏக்கமா பாக்குது, ஏக்கமா பாக்குது.
आगे।
ம். அதுக்கு மேல உள்ள போக முடியாது. அது பாவம், அது நாக்கை போட்டு எட்டுது பாரு. அல்லாஹோ, இதை தள்ளி போடுங்க, கொஞ்சம் ஹைட்டா போடுங்க, எனக்கு எட்டுல. இதை பாருங்க, பாவம் அது. இல்ல இங்க பாத்தீங்களா இந்த மாடு? இது இந்த பில்லு சாப்பிட மாட்டேங்குதுங்க, அப்படியே கிடக்குது பாருங்க. இங்க பாருங்க நெய் பாத்தீங்களாங்க? இங்க அந்த மாட்டு எடுக்கிற நெய்ங்க பாத்தீங்களா? ஃப்ரெஷ் நெய்ங்க. இங்க பாத்தீங்களா ஆடு பாத்தீங்களா? இதோட ரேட்டு வந்துங்க ஐநூறுரூவா, முந்நூறு கிராம்ஸ், ஐநூறு கிராம்ஸ், இந்த மாதிரி ஆட்டுக்கு தகுந்த ரேட்டு இருக்குங்க. இங்க அஜிபன் அன்னைக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா நம்ம இங்க வாங்கிட்டு கொடுக்கணுங்களாங்க. பாருங்க, இங்க பாருங்க, ஆடெல்லாம் நல்லா இதா இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு வந்து இந்த பில்லு போடக்கூடாதாங்க, அதுக்கு அந்த தீவனம் தான் போடணுமாங்க. இது காளை மாடுங்க. இந்தாங்க, ஒன்னொன்னு பில்லு திங்க மாட்டேங்குதுங்க இந்த மாடுலாம். இந்தாங்க, ஒன்னொன்னு சாப்பிட மாட்டேங்குதுங்க இந்த மாடு. ஆடு ஒரு சைடா இருக்குங்க, மாடு ஒரு சைடா இருக்குங்க. இது வந்து இந்த மாடு ஆடு மாட்டை தான் இருக்கு. நம்ம வந்து பால் கறக்கிற ஆடுன்னா அந்த பக்கம் இருக்கு, அப்ப அங்க போய் பார்ப்போம். அப்புறம் இங்க பாருங்க, மாடை பாருங்க, தனித்தனி பிரிவா இருக்கு. இந்த இடமே பெரிய இடங்க, இது ஃபுல்லா பெருசு. அந்த தெரியுது பாருங்க, அங்கதாங்க ஆட்டுப்பால் இருக்கமாங்க. அது ஆட்டுப்பால் வாங்குறதுக்காக தாங்க கேக்குறேங்க. இது நாட்டாடுங்க, இது தாங்க செம்மறி ஆடுங்க. பாத்தீங்களா? பாத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க வந்துங்க ஆட்டுப்பால் சரியா போயிடுச்சாங்க, நாளைக்கு வாங்க சொல்லிட்டாங்க. அந்த இருக்கு பாருங்க ஆட்டா தான், அந்த ஆடு தாங்க பால் கறக்கிறதாங்க. பாலுங்க, ஆட்டுப்பாலுங்க அஞ்சு கிராம்ஸ் கேட்டிருக்காங்க. ஆனா வந்து கறந்து கொடுக்குறாங்க பாருங்க. இங்க பாருங்க, அஞ்சு கிராம்ஸுக்கு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, ஆட்டுப்பால் ஃப்ரெஷ் நம்ம கண்ணு எதுக்கே தான் கறந்து கொடுக்குறாங்க பாருங்க. இங்க வந்து நம்ம இங்க எப்படி கேட்கணுமோ அதே மாதிரி கொடுப்பாங்கங்க. ஆட்டுப்பாலுங்க நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. எங்கிட்டனா கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, முன்னாடி ஸ்கின்னுக்கு நல்லது. நம்மளுக்கு எது தேவையோ இந்த ஆட்டுப்பால் கிடைச்சிட்டா வேணாங்காதீங்க. நம்ம ஊர்லன்னா ஆட்டுப்பால் கிடைக்கும், ஆனா இங்க வந்து ஆட்டுப்பால் கிடைக்க கஷ்டம். கிடைச்சதுக்கு நீங்க இங்க வந்து வாங்கிக்கிங்க. கொடுக்க
दस दे दो ना। ये हमारा पूरा ऐसा बोतल खराब हो गया, तीस दिरहम का।
இது அஞ்சு கிராம்ஸுங்க பால். பாருங்க, ஃப்ரெஷ் ஆட்டுப்பால்.